தமிழ் சினிமாவில் பெரும்பாலும் சில நடிகர்கள் மட்டும் எப்போதும் படப்பிடிப்புக்கு தாங்கள் கொடுத்த தேதிகளில் நடிக்க வராமல் டிமிக்கி கொடுத்து தயாரிப்பாளர்களுக்கு ஏகப்பட்ட நஷ்டத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்துவார்கள். முன்பெல்லாம் நடிகர் கார்த்திக் அப்படி இருந்தார். இந்த தலைமுறைக்கு நடிகர் சிம்பு கார்த்திக்கின் வேலையை செய்து வருகிறார். இன்னொரு பக்கம் சில அறிமுக நடிகைகள் அல்லது நடிகர்களிடம் அவர்களிடம் அழகும் நடிப்பு திறமையும் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இவர்கள் பெரிய ஆட்களாக வருவார்கள் என நினைத்தால் சம்பந்தப்பட்ட இயக்குனரோ அல்லது தயாரிப்பு நிறுவனமோ அவரை ஒப்பந்தம் செய்யும் போது குறைந்தது 3 வருடங்கள் வரை வேறு எந்த படத்திலும் நடிக்கக்கூடாது, எங்களை மீறி எந்த படத்திலும் ஒப்பந்தம் ஆகக்கூடாது, எங்கள் தயாரிப்பில் மட்டும்தான் நடிக்க வேண்டும் என்று ஒப்பந்தமே போட்டு விடுவார்கள். அப்படி அவர்கள் நடித்து வெளியான முதல் படம் ஹிட்டாகி லட்சங்களை கொட்டி கொடுக்க வேறு தயாரிப்பாளர்கள் வந்தாலும் சம்பந்தப்பட்ட நடிகர் நடிகைகளால் ஒப்பந்தத்தை மீறி செயல்பட முடியாது. வேறு வழியின்றி ஒப்பந்த காலம் முடியும் வரை காத்திருக்க வேண்டும். இது இப்போது மட்டுமல்ல, புரட்சித் தலைவர் mgr காலத்திலேயே நடந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் அவரது படப்பிடிப்பிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்து அவரால் ஒன்றும் செய்ய முடியாத நிலை உருவானதும் உண்டு. பலருக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்பொழுதுதான் கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதுவதில் பிரபலமாக உருவாகி வந்தார். mgr இன் சில படங்களுக்கு தொடர்ந்து வசனம் எழுதி வந்தார். அப்படி அவர் வசனம் எழுதிய படங்களில் ஒன்றுதான் அபிமன்யு. அப்போதான் mgr உம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்த காலகட்டம் அது. இந்த படத்திற்கும் கலைஞர் கருணாநிதி தான் வசனம் எழுதினார். mgr இதில் அர்ஜுனனாக முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாலும் கதாநாயகனாக டைட்டில் கதாபாத்திரமான அபிமன்யுவாக நடித்திருந்தவர் எஸ்.எம். குமரேசன் என்கின்ற நடிகர்தான். ஆனால் முதலில் இந்த கதாபாத்திரத்தில் நடிப்பதற்காக தேர்வு செய்யப்பட்டிருந்தவர் ssr என அனைவராலும் அன்பாக அழைக்கப்படும் லட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் தான். சொல்லப்போனால் mgr உம் கலைஞரும் கூட இந்த கதாபாத்திரத்தில் ssr தான் நடிக்க வேண்டும் என சிபாரிசு செய்ததுதான் அவரை உள்ளே அழைத்து வந்திருக்கிறார்கள். படப்பிடிப்பு துவங்கி ஓரிரு நாட்கள் நடைபெற்ற போது ssr நடித்த காட்சிகள் படக்குழுவினரிடம் மிகப்பெரிய பாராட்டுகளை பெற்றன. ஆனால் அப்போதுதான் எதிர்பாராத இடியாக படக்குழுவினருக்கு அந்த செய்தி வந்தது. அதாவது அப்போதைய காலகட்டத்தில் பெரும்பாலான நடிகர்கள் மேடை நாடகங்களும் நடித்து கொண்டு திரைப்படத்திலும் நடிப்பார்கள். அப்படி அந்த சமயத்தில் நடிகர் ssr அப்போது பிரபலமாக இருந்த DKS நாடக குழுவில் தொடர்ந்து நடிப்பதற்காக அக்ரிமெண்டில் கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டு நடித்து வந்தார். ஒப்பந்தத்தின்படி அவர் ஒப்பந்த காலம் முடியும் வரை வேறு படங்கள் எதிலும் நடிக்க முடியாது. நாடகம் நடக்காமல் நாட்கள் ஃப்ரீயாக இருந்தால் கூட படங்களில் நடிக்கக்கூடாது. இந்த நிலையில்தான் ssr இப்படி அபிமன்யு படத்தின் நடிப்பதை கேள்விப்பட்ட DKS நாடகக்குழு சம்பந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனத்திற்கு இது குறித்து நோட்டீஸ் அனுப்பியது. அதில் எங்கள் ஒப்பந்தத்தின்படி ssr எந்த படத்திலும் நடிக்க முடியாது, அப்படி அவரை ஒப்பந்தம் செய்து படப்பிடிப்பையும் நடத்துகிறீர்கள், உடனடியாக அவரை அந்த படத்திலிருந்து விடுவிக்க வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்றம் மூலமாக நாங்கள் உங்கள் படத்தை தடை செய்யும் விதமாக நடவடிக்கை எடுக்க நேரிடும் என நோட்டீஸ் அனுப்பினார்கள்.
அபிமன்யு பட தயாரிப்பு நிறுவனமும் வேறு வழியின்றி தங்கள் படம் தடைபடக்கூடாது என்பதற்காக எஸ்எஸ்ஆருக்கு பதிலாக எஸ்.எம். குமரேசன் என்கின்ற நடிகரை நடிக்க வைத்தனர். அந்த நிலையில் mgr, கலைஞர் இருவருமே வளர்ந்து வந்த காலகட்டம்தான் என்பதால் அவர்களின் செல்வாக்கு எஸ்எஸ்ஆரை தடுத்து நிறுத்தும் அளவிற்கு வளர்ந்திருக்கவில்லை. அதனால் ssr அந்த படத்திலிருந்து விலகுவதை அவர்கள் வேறு வழியின்றி கையை பிசைந்தபடிதான் பார்த்து கொண்டிருந்தார்கள். எம்ஜிஆருடன் இணைந்து நடிப்பதற்கான, அதுவும் கலைஞரின் வசனத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தும் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது போலதான் இந்த படத்திலிருந்து விலக வேண்டி இருக்கிறதே என கண்ணீர் மல்க mgr உள்ளிட்ட படக்குழுவினரிடம் விடைபெற்று சென்றாராம் ssr.